கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு இன்ஸ்டண்ட்டான ரசம் பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் இது பண்ணிடலாம். எந்த ரசப்பொடி எதுவுமே தேவை கிடையாது. இது வந்து ரைஸ், மில்லட் எல்லாத்தோடையும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபீவர், கோல்டு, காஃபுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ரெமெடின்னு சொல்லலாம். இதுக்கு பூண்டு, வரமிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு கரகரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு கரகரப்பாக இருந்தால் ரசத்தோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சியில் நம்ம தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம ட்ரெடிஷ்னலாக எல்லாத்தையும் வந்து கரைச்சி பண்ணுவோம். ஆனால் நம்ம இதை வந்து மிக்சியில் பண்ண போகிறோம். ஒரு தக்காளி போட்டுட்டு பெரிய தக்காளி, புளி அதையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைக்கணும். அப்போ தான் ரசம் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட 1.5 கப் தண்ணி ஊற்றி இது தின்னாக கரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரசத்தோட பேஸுன்னு சொல்லலாம். இப்படி கரைக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ரசம் எப்படி வைப்போம் அதே மாதிரி மாறிடும். இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம், கறிவேப்பிலை, அரைச்சி வச்ச விழுதை போட்டுடலாம். இதை வந்து நம்ம லைட்டாக வதக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் போடுவோம். பெருங்காயம் நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா உடச்சி போட்டுக்கோங்க. நான் பவுடர் பெருங்காயம் தான் போடுறேன். இப்போது ரசம் ஊற்றிக்கலாம். ரசத்தோட விழுது, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள் இதை போட்டுட்டு கொஞ்சம் நுரைச்சி ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். ஒரு கொதி வந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரசம் நல்லா வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம அரைச்சி போட்டதுனால ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நம்ம விட்டுடலாம். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும். பட் ஓகே, பச்சை வாசனை இருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். நம்ம 2 நிமிஷம் கொதிச்சா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த நுரை வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. நுரை வர்றதுக்கு மேலே விட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் ரசம் வைக்கலாம், திப்பிலி ரசம் வைக்கலாம். எல்லாமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை. நம்ம அரைக்கிறது 1 நிமிஷம், இது வைக்கிறது 2 நிமிஷம், அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் இருக்குது. அதுவும் வந்து சிம்பிள் வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.